வணக்கம். வார்த்தையை கவனியுங்கள். பிறர் பேசும் வார்த்தைக்கு பின்னால் இருக்கும் ரகசியங்களை அறிய முற்படுங்கள். என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? உண்மைதாங்க. எல்லா வார்த்தைக்கு பின்னாலும் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் உள்ளதை உணர்வீர்கள். அவை தேவைக்காக இருக்கலாம், தன்னுடைய உணர்வுகளை புரிய முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடுதான் இந்த வார்த்தைகள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது கொஞ்சம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை அசை போடுங்கள். அவை உணர்த்தும் வார்த்தையின் ரகசியங்களை. பெரும்பாலும் நாம் வெறுமனே வார்த்தைகளை கடந்து விடுகிறோம். சிந்தியுங்கள், ஏன் அந்த வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள் என்று. ஒவ்வொரு சொல்லின் பின்னாலும் அவர்களின் எண்ணங்களே. நல்ல சொற்களாக இருந்தால் கவனியுங்கள், எதிர்மறை சொற்களாக இருந்தால் கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நன்றி.